கடவுளே, எவ்வளோ காலம்.
நெடுக ஆசீர்வாதம், நெடுக ஆசீர்வாதம் உனக்கு இருக்கப்பா.
அன்றைக்கு ஒரு ஆள் வந்தவர்,
யார் சார்?
அங்க அங்களுக்கு
இந்த வவுனியா டியூஷன் எல்லாம் கொடுக்குறான்.
ஆ ஆ ரதிக்குமாரோ இங்கே வந்தவர். ஆ
ம் வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க.
போகிறாங்களா? ஆ யார் சொல்லுங்க.
ம்
இப்போ எங்கள்கிட்ட செம்மர மாதிரி வண்டியை பார்த்தோம். பள்ளிக்கூடம் நான் படித்த பள்ளிக்கூடம்.
அனுப்புவீங்களா லிங்க் அவங்கள பார்க்குறதுக்கு?
இல்லை சாருக்கு பார்க்க இல்லை, சாருக்கு தெரியும். அப்போ கொடுத்துட்டு போவோம்.
ஆ ஆ
எங்கள்கிட்ட செம்மர படத்தில் எங்களுக்கு என்ன ஆறாம் வகுப்புலேருந்து ஓயில் மட்டும் சார் விவசாயம், டீச்சர் விஞ்ஞானம்.
ஆ ஆ
நீ இல்லைண்டா இப்போ
நான் அதை கதைக்கிற எடுப்பேன், என்ன சேர்ந்து எடுக்கிறேன்.
ம்.
ஆ
படித்த நாங்கள் சந்தோஷமான வாழ்க்கை. என்ன சார் அது அந்த காலம் ஒரு சந்தோஷமான.
ஓ செம்மலை மாதிரி வர நான் இந்த பள்ளத்தில் சொல்கிறேன்.
ஓ
நான் இங்கே போய் இங்கே தான் படிப்பிச்சேன் நான் கடைசியாக செம்மலை பிள்ளைகள் மாதிரி நான் என்ன மிஸ் நாங்கள் எல்லாம் உங்கள் நல்லந்தானே உங்களோட நீங்கள் நல்லாக்கள் பேசுது அது என்னட்டு.
ம்.
ஹவுஸ் போட்டி வந்தால் நாங்கள் ட்ரக்கில் ஓடுவோம், டீச்சர் உள்ளாலே ஓடுவா.
ஆ
டீச்சர் சுற்றியே ஓடுவா, திட்டத்தி ஒன்று எங்களை ஓடுறா ஓடுறா ஓடுறான்னு திரத்தி கொண்டு போவா. அப்படி ஒரு ஐயோ அப்படி ஒரு டீச்சர் எங்களுக்கு. சார் விவசாயம் படிப்பிச்சார். சார் தான் எங்களுக்கு ஆறாம் வகுப்புலேருந்து சார் ஓயில் மட்டும் விவசாயம் படித்தார். விவசாயம்லாம் நாங்கள் ஏதோ சுற்றி அடைஞ்ச நாங்கள் முதல்ல முள்ளத்திலேருந்து தான் வர்றீங்களே என்ன டீச்சர்?
ஆ
யாழ்ப்பாணம் பஸ்ஸில் பார்த்தோன்னு நிற்கிறோம் நாங்கள். வாராவோ டீச்சர் வாராவோ என்னட்டா அடிக்கடி எக்ஸாம் வைப்பா.
ஆ
டீச்சர் வந்துடுறாங்கன்னா நெஞ்சடிதான்.
இரண்டா பாருல இரண்டு
ஐயோ இருப்பேன் இல்லை நீங்கள் மாதிரி இருங்க, இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஓம் சார். டீச்சரில் ஒரு ஞாபகம் எனக்கு என்ன சொல்லுங்க, அந்த லைஃபுக்கு இருந்தோண்டு டேய் ஒவ்வொரு நாளும் படிக்குங்களா, ஒவ்வொரு நாளும் படித்தா பிரச்சனை இல்லைடா, நீங்கள் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு படிக்கிற படிக்கிறன்னு இருப்பீர்கள், பேருந்து சுற்றி கொப்பியை வச்சுட்டு நடுவில் கூ ஒன்றுவியல் வேறு கொண்டு சொல்லுவா. ஏன்னா நல்லா கூ ஒன்றை அப்படியே சுற்றி கொப்பியை விட்டுட்டு இதை படிக்கிறேன் ஏன் கிடந்து கூ ஒன்றை வண்டி வரும் சொல்கிறத செய்யக்கூடாதுன்னு பேசிக்கொண்டே இருப்பா.
பழைய ஞாபகம்.
நல்ல அந்த ப்ராக்டிக்கல் மூலமாக எங்களுக்கு படிப்பிக்கிற ஒரு கொடுத்து வச்சு என்ன சார் எங்களுக்கு ஐயோ அந்த காலம் அதை மறக்க முடியாது சார். சாரோட கதிரவேல் சார்,
ஆனால் இவ்வளோ ஞா இவ்வளவு முறை ஞாபகம் வச்சிருந்ததே பெரிய சந்தோஷம்.
ஐயோ அதெல்லாம் மறக்க முடியுமா teacher?
என்ன எல்லாரும் வச்சிரு
Kathiravel, Kanagasabai,
Kanagasabai sir, Sivapadan sir, Muthukumar sir, என்ன சார் அந்த
so அதான்
முத்துக்குமார் பிறகு
பிறகு வந்து முதல் உங்களோட கதிரவேல் சார், கதிரவேல் டீச்சர் ஆக்கல என்ன சார்?
ஓ நான் வந்து முன்னூற்றி மாவட்டத்தில் மாறினா அப்புறம் அவர் வந்தவர்
மாறின அப்புறம் வந்து முத்துக்குமார் சார் வந்து
ஹெட்மாஸ்டர்.
கனகசபை மற்றது ஒரு ஒரு செட் தானே நாங்கள்.
ஓ கனகசபை சார் மே கணக்கு ஐயோ ஓ அவர் இல்லை சார்.
ஆ கணேசன் அவரும் இல்லை தானே, அவரும் நல்லா படிப்பிச்சவர் தானே.
முத்துக்குமார் சாரும் இல்லை.
ஆ
ஓ ஓ அவர் தான் எங்கள்கிட்ட செம்மலை பாடசாலை கீதம் எழுதுனேன் சார், முத்துக்குமார் சார்.
அவர் கிட்டடியா ஆ அவரும் கனவேற்ற உள்ளத்தில் இருக்கிறார்.
ஓ பாடசாலை கீதம் எழுதினார். ஓ நிறைய உள்ளத்தில் இருக்கு.
நான் இந்த இந்த இதுதான் எங்கள் ஸ்கூல் இப்போ இதுதான் நெஞ்சிறந்த மாதிரில தெரியுது.
ஓ ஓ
வந்துட்டான் வில்லன் வந்துட்டான்
ஓ அப்போ நான் இங்கேயே சொல்கிறது எங்களோட செம்மலை பிள்ளை மாதிரி என்ன மிஸ்
தம்பி. இதே வேறு ஃபோட்டோ எடுத்துட்டு
ம் தான்
நானெல்லாம் என்ன மிஸ் நாங்களும் நல்ல மாதிரி தானே
போட்டோம்.
நல்ல மாதிரி தானே நீங்கள்
உங்களோட அதனால் என்னென்றாலும் உங்களை
க்ளோஸ்அப்பில் எடுக்கும்,
ஆ
செம்மலை மாதிரி வராதுன்னு.
செம்மலை மாதிரி வராது.
சும்மா நேச்சுரலாக இயற்கையாக எடுங்க.
ஆ
அது உண்மையிலே செம்மலை ஒரு மறக்க முடியாத ஒரு இதுதானே சார்.
ம்
எழுந்திருக்க போய் வந்தேன் நாங்கள்
என்ன ஓ பேருந்து வந்தாண்டு டீச்சர் வந்தாண்டு சொன்ன சார்.
ஓ
யோகேஸ்வரன்
ஓ டீச்சர் கவுஸ் போட்டிக்கெல்லாம் பின்னேரம் நின்று எங்களுடைய சோடிப்பா இரவு இரவா நின்று நடக்கும் சோடுனே.
ஓ
ஐயோ, முந்தி இப்போ மாதிரி தகர பந்தல் போட்டுட்டு எல்லாம் தங்கள் தங்கள் பாடம் என்ன டீச்சர். நாங்கள் முந்தி நாங்களே கப்பு போட்டு உங்கள்கிட்ட டீச்சர் உங்கள்கிட்ட சாரியெல்லாம்
அதான் அதான்.
வச்சிருங்க, அப்புறம் கூட போகும்.
எத்தனை கொண்டு வந்திருப்பீங்க உங்கள்கிட்ட?
ஓ எல்லாம் மறக்கல முருகன்
ஐயோ என்ன டீச்சர் மறக்கல, தண்டை சாரியை கொண்டு வருவா சுத்துங்களாண்டு.
எனக்கு இதை பார்க்க எனக்கு நெகிழ்வாக கிடக்குது. இவ்வளோ வருஷத்துக்கு பிறகு, இவ்வளோ காலத்துக்கு பிறகு, கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கு பிறகு பார்க்குறீங்க?
ஓ எத்தனை இப்போ முப்பது வருஷத்துக்கு மேலே என்ன சார்?
மேல.
கண்டா
சரி.
ஓ நான்
ஓ,
பார்த்தா நேரடாக கண்டா?
ஓ சாரை பார்த்து இடைக்க லண்டன்லேருந்து கதைச்சேன் நாங்கள் ஒரு சூமில்
பார்த்தா
ஆ
கண்டிப்பாக முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு மேலே என்ன சார்?
முப்பது வருஷம்.
நான் நான் இந்த ஸ்கூல்லையே
முப்பது வருஷம். இவர் நீர்கொழும்பிலான் சார், குடா குடா
குடாப்பாடு.
குடாப்பாடு. ஓ
ம்
குடாப்பாடில் இருக்கிறார்
குடாப்பாடு அங்க
ம்
இவர்.
இருந்தேன்.
கடத்தொழில் செய்கிறேன்.
ஆ
கடத்தொழில் செஞ்சேன் நான்.
ஆ
செஞ்சேன்னு சொல்கிறீங்க, செய்கிறீங்களே இப்போ
செஞ்சு இப்போ செய்கிறேன் இல்லை, இப்போ மனசு சோமியா பொறுத்த நான் இப்போ செய்கிறேன்.
சுகம் இல்லாதாலே
ஓ, வீட்டு
ஓ அவ கொஞ்சம் வேளாம இருக்கிறா.
அப்ப எங்கே இப்ப இப்ப அங்க இங்க இல்லாம இப்ப எங்க
அப்போ
அங்கான் இருக்கிறார்,
இங்கே இருக்கிறேன்.
குடாப்பாடு
எங்கேயான் இருக்கிறார்.
எங்க எவிடம்?
குடாப்பாடு பீச் ஹோட்டல் இருக்கு இந்த ஸ்டார் பீச் ஹோட்டல், அதுக்கு முன்னால்.
ஓ ஸ்டாபி. ஆ
ஓ
தேவாண்ட தேவாண்ட ஹோட்டல் வச்சுருந்தோம்.
அப்ப நாங்கள் அப்ப நாங்கள் அந்த குடாப்பாடுலாம் இருந்து நாங்க தெரியாது பீட்டர் மினிஸ்டர்
ஓ தேவாண்ட ஹோட்டலுக்கு முன்னால். குடாப்பாடு எந்த ரோட்டில்? பீட்டர் மின்ஸ்லையா?
வீட்டை ரோட்டில் நாலஞ்சு வீட்டில் ஒரு பத்து வருஷம் இருந்திருப்போம்.
ஆ, பீட்டர் மின்ஸ்ல.
இப்போ வந்து நாங்கள் இந்தியாவில் வந்துட்டோம்.
ஆ
ஆ இது வீடு வாங்கிட்டீங்களோ சார்? வாங்கியிருக்கிறீங்களோ? வாடகைக்கு ரெண்டு பேரும் தான் இருக்கிறீர்கள்.
உண்டுப்பா
ரெண்டு பேரும் அங்கே வெளிநாட்டில் என்ன சார் பிள்ளைகள்?
பிள்ளைகள் ரெண்டு வெளியில இருக்கணும்.
அப்போ அப்போ லண்டன்லேருந்து இங்கே வந்ததுக்கு பேருந்து போயில்லை இன்னும்.
நான் நினைச்சேன்.
நாங்கள் கதைச்சோம் நடுவே போய்
நெடுகம் போயிருக்கோம்.
இல்லை இப்போ
நெடுகம்
சொந்த நாடு சார்.
கிட்டல்ல கிட்டல்ல போய் வந்தது தானே
உங்கள்ட்ட ஏதோ அந்த இதில் செய்கிறேன்னு சொன்னீங்களே இல்லை சார், அந்த லிங்க் ஒன்றும் தெரியல சார்.
ஜூமில்.
என்ன சார் அது?
இல்லை, இன்றைக்கு இருக்கு. இன்றையும் கட்டாயம் நீங்கள் பார்க்க வேண்டியது.
அது இருக்க எங்களை இது சார் என்ன சார் அதை செய்கிறீர்கள்?
இங்கே பிள்ளைகள் அங்கே இருக்கணும் பாருங்க,
ஃபோட்டோ இருக்கு என்ன
அங்கே பாருங்க. மகன் மகள் மருமகன் அட்ட
சார்? இந்த டீச்சர்கிட்ட பழைய ஃபோட்டோ இல்லையோ உங்கள்கிட்ட? உங்கள்கிட்ட பழைய ஃபோட்டோ ஆ இங்கே இது கிடக்கு சார்.
இங்கே இந்த இது பார்க்கலாமே,
இந்த
இருக்கப்பன் பழைய போட்டோஸ்
அது இருக்க இவைக்கு காட்டுவோம் உங்கள்கிட்ட.
பழசம் அது அங்கே அல்பத்தில் அல்பத்தில்
ஓ உள்ளுக்கு ஆட்டோ இன்னும் வரைய இல்லையா டீச்சர்? வெளியில இல்லையோ டீச்சர் ரெண்டு பேர்ட்ட உங்கள்கிட்ட?
இதுக்கெல்லாம் கிடக்கு சின்ன எங்களோட படங்களை அங்கே இங்கே வச்சிருப்பேன் பிள்ளைகள்.
தமிழ் ரீதம் வாங்க டீச்சர்.
ஆ
கண்ணாடி இல்லை என்ன வாதிக்கிறாய்?
கண்ணாடி வேணுமா?
முன்னாடி கொண்டு வந்தேன் நான்.
இந்த
சரி இப்போவே நான் தெரியலையேடாப்பா.
இல்லை சார் டீச்சர், எழுத்து சின்ன எழுத்துகள் தெரியாது. தமிழ் ரிதம், தமிழ் அரிதம்
தமிழ் அறிதல்.
ம்
கல்விக்குழு லிங்க் அனுப்பி விடலாம் சார்.
இல்லை, அந்த குழுக்குள்ளே சேர்த்து விட்டால் விஷயம் முடியுது.
ஓம் சார், இந்த நம்பரை சேர்த்துடுங்க சார்.
இல்லை, நீ நீ இருக்கிறீர்கள்.
வாட்ஸ்அப் தானே சார்?
ரைட், கனகாலத்தை பிறகு கண்டிருக்கிறீங்கள். வேறு என்ன சொல்ல விரும்பினால் சொல்லலாம்.
ஓ
ஐயோ நான் ஒன்றும் தெரியல
ஓ ஒன்றும் தர வேண்டாம் டீச்சர், உங்களை கண்டதே பெரிய பாடு.
ஒரு ஒரு டீயை பட்டம் கொடுத்து
இல்லை இல்லை, நாங்கள் நேரத்தோட வேற சொன்னது.
வேண்டாம் டீச்சர், நீங்கள்
வெள்ளனை வந்திருக்கலாம்
நாங்கள் கொஞ்சம் வந்து நித்திர உண்டோம். நேற்று நித்திரை இல்லை.
நித்திர நேற்று இரவு நித்திர
ஆ
இல்லை தான்
புல்லா கொள்ள இல்லை சார். முதலில் வந்த நாங்கள் கோழி கோயிலடியிலேருந்து தான் எடுத்த நாங்கள் உங்களுக்கு. அப்போ முதல் நாங்கள் நேற்றைய நித்திர உள்ளாமல் எல்லாம் ஊற்றியா நின்றேன் நான்.
ஆ
அப்போ நான் சொன்னேன் இல்லை வேண்டாம், அவங்க பேருந்து பேச்சு வாங்கணும் டீச்சர்கிட்ட வலிக்கிட்டு வருவோம்.
நீ வார நீ நாங்கள் அஞ்சு மணிக்கு போகிறேன்னு சொன்னால் சுடுத மணியை வந்தால் ஆறு என்ன எனக்கு இப்போ நீங்கள் என்ன மாதிரியான டியூட்டி?
இது பேப்பர் தான் வாசிக்கிறோம் நாங்கள்.
பேப்பர் நாங்கள் சார் சும்மா
காலமாக வலமுறைக்கே பேப்பர் வாசிக்கிறோம் நாங்கள்.
ஆ வாரம் வாரம் வாரம்.
தமிழறி தானே சார்?
Nothing else.
இங்கே வேறு விஜய்
சாரி தாரட்டு தான் தரட்டா
இங்கே
அதுதான் காணும் காணும்
இந்தாப்பா. முருகன் முருகன்.
முருகன் விளையாட்டு.
இந்த இதெல்லாம் என் நான் படி கடைசியாக படி
விஜய்
விஜய்.
விஜய்
அது இருக்கு கொஞ்சம் தாங்க காணு.
முந்நூற்றி தொண்ணூத்தாறு கிரேசன் கம்பெனி பிரச்சார வீதியால் போகுது.
நான் பாருங்க டீ எல்லாம் விட்டு தந்திருக்கோணும்.
அது காணு. ஐயோ
ம் எனக்கு அந்த மகளும்
ரைட், இதை சொல்லுங்கள் முருகன். ம்
ஓ டீச்சர் டீச்சர் சார்ன்ற மகனும் இது மருமகள், அது
ஓகே
இது மகளும் மருமகனும்
மகள் என்ன டீச்சர்? இது ம மகளும் மருமகனும், இவை
ஓகே
இதெல்லாம் பேரன் பேத்தி.
ரெண்டு பேரும் பேரன் பேத்திகள், எல்லாம் பேரன் பேத்திகள் போட்டு.
ஓகே.
இது மகள் தானே பட்டம் பெற்ற
மகள் அந்த மாஸ்டர்ஸ் பட்டம் அங்கே லண்டனில்.
இங்கே
லண்டனில் பட்டம் பெற்றிருக்கிறா.
ம்
இவன் சின்ன சின்ன இருக்கு நாங்கள் போனோம் எடுத்தோம்.
சின்ன
ஓகே, அங்கே லண்டனில்.
ஓ இது ஆக சின்ன இல்லை.
லண்டனில். இது ஆக குட்டி
இது இது இவ இவ
இவ இவ
இப்போ ஒன்று. ஆ ஆ ஆ
இவ வந்து இது. ஆ ஓகே.
இது ஒரு
இது எங்களுடைய ஒரு பேத்தி
பேர்
ஆ ஓகே
பேத்தி முறை.
ம்
ஓகே.
டீச்சர் எத்தனையோ பேரை வளர்த்தாக்கள்ல
ம் ம்
அதுதான்.
இளம் பிள்ளைகள் மாதிரி தான்.
ஐயோ ம்
இவையெல்லாம் பெற்ற ஆக்கள் எல்லாம் என்னோட நல்ல இதுதான்.
ஆ
நல்ல மாதிரி தானே என்ன செஞ்சு செஞ்சு இதுக்கே இருக்கு பேர்.
இது பாருங்க மகன்.
அது சார் டீச்சர்கிட்ட போட்டு போடு.
ம்
ஓ அவ அவ மாஸ்டர் செய்தவ மகள்.
பாருங்க. ஆ இந்த டீச்சர் பாருங்க, டீச்சர் சாரையும் பாருங்க, எவ்வளோ ஸ்மார்ட் ரெண்டு பேரும் பாருங்க. இதில் பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு.
மகள் மாஸ்டர் செய்தவ.
நான் அந்த முந்தைய நிலைமையே ரெண்டு பேரையும் ചോദിச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ ஓ
சார்ன்ற நட வேகம் என்ன சார், சும்மா கட கடன்னு போவேன்.
இந்த இருக்கிறார், இதில் இருக்கிறாரா சார்?
இங்கே அதை பாருங்க அந்த வழக்கு
ம் இந்த இருக்கு.
எது சார் இதோ?
ம்
ஓ இங்கே இருக்குது சார். எங்களுக்கு பள்ளிக்கூடத்து பின்னுக்கு கிணத்தடியில் தோட்டம் செய்து கடவுளே முளாய கண்டு முந்தியெல்லாம் விவசாயம் செய்யிருந்தாங்க.
ஆ
முளாய கண்டு கத்திரி கண்டு எல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை. சார் பேர பிள்ளையோட லண்டனில் இருக்குண்ணா, லண்டனில் இருக்கேங்க என்ன சார்?
சின்ன இல்லைண்ணா
போன பொழுது இவள் ஆறு மாத குழந்தை, அவன் மூன்று வயசு.
ஆ
இது ரெண்டாம் முறை.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து அவங்களோட மூதாதையர்கள்.
இந்த இது இது எங்கட அம்மா அப்பா அந்த
ம் மூதாதையா
ஓகே ஓகே.
கல நிறத்தோட இருக்கிறது.
இது
அவ அம்மா அப்பா, அவ என் அம்மா அப்பா.
ஆ சார்,
ஆ ஆ
ஆ இது இப்போ அம்மா அம்மாவும்
இங்கெல்லாம் இருக்கிறது.
அம்மம்மா.
அக்காவும்.
ஆமாம்மா, ஓகே.
ஓ,
இல்லை இல்லை, கீழே இருக்கிறவ எங்களுடைய அம்மாண்ட அம்மா, இது இந்தியாவில் இருக்கிறவ அம்மா வெள்ளச்சியில், இவ மூத்த மகள்.
ஆ கீழே இருக்குது அம்மாண்டி அம்மா. அம்மா இஞ்சாலே. ஆ மூத்த மகள் பரம்பரை இருக்கு.
ஒரு பரம்பரை.
இது பேத்தி,
இது பேத்தியோ அதை காட்டினாங்க அதில்.
இது பேத்தி, அது லண்டனில் இருக்கும் பேத்தி.
ஓகே. ம்
லண்டன்ல உள்ள பேத்தி.
ம் இப்போ ரேணுதாசாக்களுக்கு புறாம இருந்தான் இப்போ இந்த எடுத்து போட்டு விட இவ ரேணுகா வந்து நிற்கிறா செம்மதியில்.
அதுதான்
நேற்று தான் என்ன போன எடுத்தோம் வந்து ஓ நே நேற்று தான் வந்தேன்னு சொன்னான்.
இவனா வந்துக்கிறவ அவ சொன்னா கொள்ளாதான் வாரது
நேற்று வந்து நிற்கிறான் முருகன் வருவீரோன்னு கேட்டோம்.
அவளை போட்டு.
சில நேரம் சந்திக்க போவோம், சில நேரம் சந்திக்க போவோம்
ஓ ஓ சந்திக்க நாங்களும் போ
எங்க?
ரேணுகாட்டை
ஆ ஆ
ரேணு ஆட்சியின் நூற்றி நூறு நூற்றி ரெண்டாவது பிறந்த நாள் கொண்டாடினாங்க போய்.
முருகன்.
ஆ
யூடியூப்ல எல்லாம் எடுத்தேன் நாங்கள்.
நான் அனுப்பிவிட்றேன் பாருங்க.
அனுப்பிடுங்க அனுப்பிடுங்க. பொது வேலைக்குரியது அது, தனிப்பட்டது.
இருக்கு பொது வேலைக்கு உரியதான் தனிப்பட்ட. அப்போ நாங்கள் டீச்சரும் சாரும் அவசரமாக வெளிக்கிட்டு நான் கொஞ்சம் சார் சொன்ன நேரத்துக்கு வரே இல்லை.
zero triple seven five one double six.
இந்த டைமிங் டைம் மேனேஜ்மெண்ட் பிழைச்சிட்டுது.
அதனால் ஓ டைம் என்ன முளைச்சிது டீச்சருக்கு டைமிங் பிரச்சனையே பிரச்சனை.
அதுதான் அதான்.
முந்தி எங்கள் நாங்கள் அடி வாங்குற ஞாபகங்களும் கிடையாது. என்ன அந்த மெக்னீசியம் அதெல்லாம் எனக்கு இப்போ ஞாபகம். அந்த முட்டை அழுகல் மனம் கொண்டு ஒரு பரிசோதனை அதில் ஐயோ மூக்கபதி ஒன்று ஓம் சார் ஓம் டீச்சர் அதெல்லாம் இப்போ ஞாபகம் கிடக்கிற.
ஆ ஓ ஓ ஹைட்ரஜன் சல்ஃபைட்.
அப்படி எல்லாம் ப்ராக்டிக்கல் செய்து தான் படிப்பேன், சும்மா எல்லாம் படிப்பிக்கிறே இல்லை.
நான் ப்ராக்டிக்கல் செய்து தான் படிப்பிப்பேன். அதான் இந்த பள்ளிக்கூடம் நல்ல விருப்பம் என்னில் இருந்து நான் ப்ராக்டிக்கல் குடியன் போய் தான்.
அப்படித்தான் படிப்பு. ஓ கூட்டி கொண்டு போய் தானே இது என்ன ஓ ஓ பார்த்தேன்.
நல்ல பெரிய ஸ்கூல் இல்லை இது. அதில் பார்த்தீங்களா
அப்போ நாங்கள் அவையிட்டேருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். இந்த சுவையான ஒரு சம்பவத்தை இறைவன் எங்களுக்கு தந்ததுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லி நாங்கள் ஓ விடைபெற்றுக் கொள்கிறோம்.
எங்களுக்கு எங்களுக்கு ஐயோ இந்த பிள்ளைய
டீச்சர் ஆக்களுக்கும்
இல்லை இல்லை, இதே மாதிரி அதாவது
பிள்ளைகள் எங்க எங்களை மறக்காம இருக்கிறது அதுதானே.
மறக்காம இருக்கிற
பிள்ளைகள் மறக்காம இருக்கிறது பெரிய சந்தோஷம்.
இவ்வளோ அதாவது அதாவது இவ்வளவு காலமும் ஒரு நீண்ட காலம் நாங்கள் பல பாடசாலைகளில் கற்பிச்சிருக்கிறோம்.
சந்தோஷம்.
இந்த செம்மலை பாடசாலை எங்களுக்கு ஒரு அனுபவம்.
அங்கே நடுவே சொல்கிறோம் நாங்கள் செம்மலை மாதிரி வராதுன்ட்டு.
அங்கே உள்ள பிள்ளைகளுக்கு நாங்களும் எல்லா பாடசாலையும் விட இது ஒரு
உங்கள்ட புள்ளியல் மாதிரி அது.
ஆ அதான் அதான்.
மற்ற அதில் கணக்கை இவர்களுக்கு வேண்டிய அடிப்படை தேவைகளை எல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தது.
ஓ
ஓ
ம் ம்.
சுற்றுலா
ம்
சுற்றுலா தான் விளையாட்டு போட்டிகள் கொழும்பு கூட்டிகிட்டு போனதோ.
மற்ற அந்த விளையாட்டு போட்டியில் கொழும்பு கூட்டிகிட்டு போகுது
இல்லை ட்ரில் காம்படிஷனை கூட்டின்னு ஞாபகம் இருக்கேன் நான்.
ஓ கூட்டிகிட்டு ஓ டீச்சர் ஐயோ
எல்லாம் ஒரு
ட்ரில் காம்படிஷன் பிளேஸ் கிடைச்சது.
ஆ ஆ
ஓ டீச்சர் இந்த எங்கள்ட கவச போட்டிகள்லேயும் அணி நடையில பின்னால் தடியோடான் தெரியும். அந்த அடியோட ஓ கைகை மாறிக்கிறி போனால் கைக்கு தான் விழும் அடி.
ம்
யார் இவள் சுபத்திரை
ஐயோ ஓ சுபத்திர சுபத்திரிட்ட போனீங்களா என்ன சார்?
சுபத்திரங்களை வந்து சந்திச்சது
ஆ சந்திச்சாங்க இந்தியாவில்.
ஸ்போர்ட்ஸ்
எங்கள் எங்களுக்கு முதல் பட்சவே.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில்.
ஓ தனவதியும் தமிழ்நாடுலாம் இருக்கிறா சார்.
ஓ தனவதி கரைக்கையில் இவெல்லாம் காய்ச்சது.
கதைக்கேல் ஆ
சுபத்திரா ஆயிடுச்சது.
இவள் மறக்காம இருக்கிறாள்.
சோத்ரா சோத்ரா உங்களோட நிறைய பற்றி என்ன சார் முந்தியும்?
ஓ, சுபத்திரைக்கு நல்ல இது செய்யணும்.
அவள் அந்த தஞ்சம் என்று கெஞ்சி நின்று
ஓ கெஞ்சின சரஸ்வதி பாருங்க எப்படி அந்த சரஸ்வதி பூசையில தஞ்சம் ஒன்று கெஞ்சின்றா அது சோத்ரா பாடும்.
இல்லை, அது பாடினா உருகிற மனம் உருகிற மாதிரி இருக்கும்.
ஓ மன உருவம் அப்படி பாடுவான்.
ம் ஓகே ஓகே டீச்சர் நேரம் போகுது,
ம்.
ஓ
ஓ டீச்சருக்கு
அனுப்பிட்டு.
ஓகே, சந்தோஷம்.
நேரம் போது.
ம்
ஓ டீச்சர் சந்தோஷம்.
நான் நமக்கு இந்த இதில் இலக்க அனுப்புகிறோம் புறம் புறம்
எனக்கு என்ன பிந்தி போனால் அந்த பியூண்டோல பயம் மாதிரி.
கூடாதோ, சரியும் இல்லை தானே அது.
சார் உங்களோட நம்பர் சொல்லுங்க சார், வாட்ஸ்அப் நம்பர்.
ஓகே, அப்புறம் நான் கட் பண்ணட்டா?
நான் எழுதுறேன்டா, எழுதுறேன் எழுதுறேன்.
ஓ சரி, நாங்கள் இத்துடன் நிறைவேற்றிக் கொள்வோம்.
ஓட்டோ ஓட்டோ வந்து ஓட்டோ வந்துட்டு தானே நான் போட்டு வரேன்.
என்ன சார் டீச்சர் சார் சொல்ல போகிறீங்களோ?
நான் சொல்லிட்டேன், இவன் தான் சொல்லி.
ம்
சொல்லி டீச்சர் சொல்கிறோண்டா சொல்லுங்க.
ஆ ஆ ஆ சரி.
யூடியூப்பில் நீங்கள் எங்கள்ட செம்மறியை பற்றி
எனது பாடசாலை அனுபவங்களில் செம்மல பாடசாலை மாதிரி அனுபவம் என்றும் வராதென்று எல்லா பாடசாலைகளிலும் நான் கூறுவதுண்டு.
சொல்கிறது பெருமையாய்.
ஓ, பெருமையாக கூறுவேன்.
நாங்கள் பெற்ற பிள்ளைகள், மற்றவர்கள் வளர்த்த பிள்ளைகள்.
ஏனென்றால் எல்லா எல்லா அவ என்ன எல்லா நான் தான் சின்ன நேரம் இங்கிலீஷால் வச்சாலும் போச்சு, எல்லா தேவைகளையும் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என்றே குறியாக இருப்பேன். படிப்பு விஷயம், விளையாட்டு விஷயம், என்ன எல்லாம், மியூசிக் மியூசிக் டான்ஸ்
ஓ எல்லா எல்லா விஷயம் அது. ஓ ஆல்ரவுண்டர் டீச்சர் அப்படித்தான் முழு வேலையும் நடக்கும் எல்லாம்.
எல்லாம் செய்தேன் நான். ஏதோ கடவுள் இந்த இதை.
மற்ற அந்த கூட்டாக வேலையேறுன்றதை நாங்கள் வாத்தியமாக
ஆ ஓ
ஓ ஓ ஓ
எல்லாம் செய்கிறது. மற்ற இடங்கள்ல இல்லாத விஷயம்.
ம்
இல்லை டீம் ஒர்க் என்ன சார், அதுதான் ஒரு உண்மை.
ம் ஓ ஓ டீம்.
ஓ இப்போ பள்ளிக்கூடத்துக்கு எத்தனை ரெண்டு வருஷத்துக்குள்ளே போய் வந்தீங்களா டீச்சர்?
ஆனால் இங்கேயும் பரவாயில்லை.
செம்மலை பள்ளிக்கூடம் போய்
ஓ ஓ ஒருக்கா
இல்லை இல்லை கூட கூட
பார்த்து
போய் பார்த்துருவோம்.
கூட கூட இல்லை இல்லை கூட ரெண்டாயிரத்தி இருபது ஓட்டா.
பார்க்கணுன்றதுக்காக ரெண்டு பேரும் போய் கூட என்ன சார்? ம் போயெல்லாம் பார்த்துட்டு வந்தவேன்.
ஓகே, விடைபெறுவோம்.
சரி, நாங்கள் இது விடைபெற்றுக் கொள்கிறோம் டீச்சர்.
ஐயோ சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி. ஓம் நாங்கள் இனி எங்கள் இந்த ஜூட்ராஜ் இருக்குமே, இவர் எங்கள்ட யூடியூப் பார்த்து பார்த்து இவர் எங்களோட இப்போ உறவு பயங்கர பிட் ஆகிட்டு
இனி எப்போ வருவீங்க? அப்போ வாங்க வாங்கோ,
ஓ
இப்போ வந்தால் இவர் விட்ட இவரை விட்ட வருவோம்.
கிட்டத்தானே கிட்டத்தானே.
ஆ அது அதுலேயும்
நான்
ஆ இவர் ஓ
வரலாம்.
குழாப்பாடா
ஆ
ஓ
குழாப்பாடு.
வரலாம். ஓ
ஓ ஏது மண்டா இவரே நாங்கள் அனுப்புவோம் உங்கள்கிட்ட போய் பாருங்க டீச்சரே.
ஆ
யாழ்ப்பாண சீர்கேடு இருக்குல்ல இளைஞர்கள், அது
ஓ
ம்.
அது மாற்ற இல்லாதான்.
இங்கே என்ன பிள்ளைங்க இப்போ?
என்ன சார் செய்யறது இப்போ இளைஞர்கள்லாம் மாறணும்.
ஓ ஸ்கூ இது விளையாட்டு செய்தனான். அப்போ அதில் கொஞ்சம் காலையில் போட்டது.
நான் சொல்லி இந்த இருக்கிற
விளையாட்டு சின்ன நேரம்
இப்போது இப்
இருக்குல்லோ
வினையாக்கிய
இப்போ ரெண்டு ரெண்டு மூணு நாள் முதல் தான்.
ஓ அதுலேயே எத்தனை மணிக்கு சார்?
ஏழரை.
ஆ.
சூமி.